இந்த வருஷத்தோட எய்மாக உங்களுக்கு என்ன இருக்கணும்னு எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் சொல்கிறேன். இப்போ நம்ம குழந்தைங்களுக்குன்னு சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், அது வந்து கொஞ்சம் லாங் டைமாகவே போடுங்க. ஷார்ட் டைம் போட்டிங்கன்னா போடுற காசு அதிகமாக இருக்கும், கிடைக்கிற பெனிஃபிட் கம்மியாக இருக்கும். லாங் டைமாக போடும்போது போடுற காசு கம்மியாகும், கிடைக்கிற பெனிஃபிட் வந்து அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு ஸ்கீம்ஸில் ஒன்று எல்ஐசின்னு சொல்லுவேன். ஏன்னா அது கவர்மெண்ட் செக்டார், நிச்சயமாக நம்மளை ஏமாற்றவும் மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினாலும் நம்பிக்கையாக இருக்கும். நீங்கள் ஒரு டேட் சொல்லி நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோடு அதை இணைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டேட்டில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா மட்டும் போதும், காசை பே பேங்க்லேருந்து எல்ஐசி மாதம் மாதம் கரெக்டாக எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் இது பண்ணிக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து பையங்களாக இருந்தீங்கன்னா பையங்க பொண்ணுங்க ரெண்டு பேருக்குமே ஜீவன் தருண் நல்லாயிருக்கு, ஜீவன் தருண் ட்ரை பண்ணிங்க. அப்புறம் லக்ஷ்மி பிளான்ஸும் நிறைய நல்லாயிருக்கு. அதேமாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் நிறைய பிளான் இருக்குது, அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ச பெண் குழந்தைகளாக இருந்தீங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டம் ரொம்ப பெஸ்ட்டு. அதில் வந்து கூட்டு வட்டி தராங்க. கூட்டு வட்டின்னும் போது இங்கே ஒரு ரூபா போடுறீங்கன்னா அந்த ஒரு ரூபாய்க்கு வட்டி அந்த ஒரு அடுத்த வருஷத்துலேருந்து அந்த ஒரு ரூபா நீங்கள் போட்ட காசுக்கும் அந்த வட்டியாக விழுந்துச்சு பாருங்கள், அந்த ஒரு ரூபாய்க்கும் சேர்த்து ஒரு ரூபா வட்டி. அப்போ மூ பாருங்கள் மூணு மடங்குன்ற மாதிரி நமக்கு அது கிடைக்கும். அப்படின்னும் போது மோஸ்ட்லி வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் சேவ் பண்ண ஆரம்பிங்க. பையங்க இருந்துச்சுன்னா பிபிஎஃப்பில் சேருங்க. பிபிஎஃப்போட இன்னொரு நேம் தான் செல்வ மகன் சேமிப்பு திட்டம். ரெண்டுமே ஆன ஸ்கீம்ஸ் ஒன்று தான். அதனால் பிபிஎஃப்லேயும் போட்டு வைங்க. பிபிஎஃப்பில் ரெண்டு மடங்கு வட்டின்ற மாதிரி வரும். அது வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டம் வந்து மூணு மடங்கு வட்டி. அதனால் நீங்கள் செ செல்வ மகன் சேமிப்பு திட்டம், பிபிஎஃப் இது ரெண்டுமே நல்ல ஸ்கீம் தான். இதுலேயும் கூட பையங்களுக்கு நீங்கள் சேவ் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறது தான் நாளைக்கு பிள்ளைங்களுக்கு அதிகமான லாபம் தரும். அதுவும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸும் அதே மாதிரி நம்பிக்கையான ஸ்கீம் தான். எந்த ஸ்கீமில் போடுறோன்றது முக்கியமே இல்லைங்க. அந்த ஸ்கீம் ரொம்ப நம்பிக்கையான ஸ்கீமாக, லாங் டைமுக்கு நமக்கு பிரச்சனை இல்லாமல் போகுமா அப்படின்றத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருக்குன்னா மோஸ்ட்லி வந்து ஜீவன் லட்சுமி இந்த இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பெண் குழந்தைங்களுக்கு நான் எங்கள் வீட்டு பக்கம் பார்க்குற நிறைய பெண் குழந்தைங்களுக்கு இந்த ஸ்கீமில் பெண் குழந்தைங்களுக்கு போடுறாங்க, வட்டி அதிகமாக கிடைக்குன்னு சொல்லிட்டு. ஜீவன் லட்சுமி ரொம்ப நல்ல பிளான் தாங்க, பெண் குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி நீங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரி தாங்க, பேங்க் அக்கௌண்ட்டோடு நீங்கள் இணைச்சி வச்சிட்டிங்கன்னா எல்ஐசியோடதை மாதம் மாதம் நீங்கள் காசு போட்டு வச்சிங்கன்னா மட்டும் போதும், எல்ஐசிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த காசை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு பிரச்சனை இல்லாமல் அது கடைசி வரைக்கும் கரெக்டாக போய்க்கிட்டே இருக்கும். ஜீவன் தருணும் அதே மாதிரி தான், நீங்கள் அதுலேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட ஃபுல் டீட்டெயில் வேணால் கேளுங்க. நிச்சயமாக அதை பற்றியான ஃபுல் டீட்டெயில், எவ்வளோ பணம் கட்டணும், எந்த வருஷத்துலேருந்து இதாகும் எல்லாமே இது பண்ணுறேன். ஆனால் எல்ஐசியை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்களுக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா மினிமம் ஒரு ஆறு மாதத்துலேருந்து இல்லை ஒரு வயசுக்குள்ளேருந்து போட ஆரம்பிங்க. அப்போ தான் நமக்கு அது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். கட்டுற காசு கம்மியாகும், வர லாபம் அதிகமாகும். அந்த மாதிரி இது பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு சேர்க்கறத அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. அது நிறைய விஷயத்தில் நானுமே பார்த்துருக்கேன். அது ஒரு மாதிரி கண்ணு பட்ட மாதிரி ஆயிடுது, ஆரம்பித்ததை முடிக்க முடியாமல் அதை விட்ரால் பண்ணுற மாதிரி ஆயிடுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்டையும் மோஸ்ட்லி ஷேர் பண்ணாதீங்க. அது பாட்டுக்கு சேர்த்துக்கிட்டே இருக்கட்டும். யாராவது சொன்னாங்கனாலும் அப்படியா ஓகே சரி அப்படின்ட்டு போயிருங்க. நானும் இது செய்கிறேன், நானும் இவ்வளோ சேர்க்குறேன் வைக்கிறேன் அந்த விஷயத்தை யார்கிட்டையும் மோஸ்ட்லி நம்ம வீட்டிலே இருக்கவங்களா இருந்துமே ஷேர் பண்ணிக்கவே வேண்டவே வேண்டவே. இது வந்து உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு மட்டும் தெரிய வேண்டிய விஷயந்தான். மற்றபடி ஃபேமிலி மெம்பர்ஸ்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுற விஷயம் கிடையாது. அதனால் இது முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணிடுங்க. அடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணத்துக்குன்னு சேர்க்கும்போது அது ஒரு லாங் டைமாக போகும்போது குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் கையில் வச்சுருக்கீங்கன்னா பேங்க்கில் வந்து ஆர்டி இருக்குது, ஆர்டியில் கூட ஜாயின் பண்ணி ஆர்டியில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். இன்ட்ரெஸ்ட்டு வந்துருச்சுன்னும் போது அந்த இன்ட்ரெஸ்ட்டை எடுத்து கூட நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் அப்படியே காசு மொ மொத்தமாக கட்டின அந்த பேங்க்கில் அந்த மொத்தமாக இருக்கிற அமௌண்ட்டும் கரெக்டாக இருக்கும். அதுக்கு வந்து அந்த வட்டியை வச்சு நீங்கள் உங்களுக்கு பெண் குழந்தை இருக்கா செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் போட்டுருங்க. பையன் இருக்குன்னா செல்வ மகன் சேமிப்பு திட்டத்தில் போட்டுருங்க. அந்த வட்டியை மட்டும் எடுத்து எடுத்தே கட்டிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இன்ட்ரெஸ்ட்டை வச்சே கட்டும்போது அதுவும் ஒரு பெனிஃபிட் ஆகும். நாளைக்கு நம்ம பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கு நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட் தேவைப்படும். இன்றைக்கி ஒரு இன்ஜினியரிங் முடிக்க ஒரு டென் லேக்ஸ் கிட்ட ஆகுதுன்னா, இல்லை ஒரு ஃபைவ் லேக்ஸ் கிட்ட ஆகுதுன்னா, அதை அப்படியே நம்ம குழந்தைங்க ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசுன்னும் போது அப்படியே ஒரு மூணு மடங்காக போட்டு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி இருக்க விலைவாசிக்கு ரெண்டு மடங்குலாம் சொல்லவே முடியாது. ஒரு மூணு மடங்காக போடுங்க. கூட இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, கம்மியாக இருந்துச்சுன்னா ரொம்ப பிரச்சனை. நாளைக்கு நிச்சயமாக நம்ம ஒருத்தவங்ககிட்ட கையேந்துற நிலமை வரும். அதனால் மூணு மடங்காக போட்டு எவ்வளோ ஆகும், அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் பிளான் பண்ண முடியுமா? பிள்ளைங்களுக்குன்னு ஒரு ஒரு அமௌண்ட்டுன்றது நம்ம நிச்சயம் ஒதுக்கி வச்சு தான் ஆகணும் அப்படின்னு அதுக்கு பிளான் பண்ணுங்கள். பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் மூணு விஷயம் முக்கியங்க. அவங்க படிப்பு, அவங்க கல்யாணம், அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பிள்ளைங்களுக்கு நிறைய நீட் இருக்கும் நமக்கு. அவங்க ஃப்யூச்சருக்காக ஒரு வீடோ, பிள்ளைங்களுக்கு ஒரு லேண்டோ, இல்லைன்னா அவங்களோட கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய செலவு ஆகுன்னும் போது அதனால் கல்யாணத்துக்கு தேவையான அமௌண்ட்ஸை இப்போ இருந்தே கொஞ்சம் நீட் பண்ணுங்க. உங்களுக்கு பையன் இருந்தாலும் சரிங்க, பொண்ணு இருந்தாலும் சரி, தங்கம் சேமிக்க ஆரம்பிங்க. இப்போ இருக்கிற காலத்தில் தங்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அம்மா அப்பா ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு ஒரு சவரன் ஒரு பவுனுலாம் எடுத்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம நினச்சோம்னா அறுபதாயிரத்துக்கிட்ட வந்துருச்சு. அறுபதாயிரம் எங்கே இருக்குது, மூவாயிரம் நாலாயிரம் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கு செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி அந்தெல்லாம் இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது நிச்சயமாக இது பெரிய விஷயம். தங்கம்ன்னும் போது அது யார் கண்ணுக்கும் படாது, வீட்டில் ஒரு சேஃப்டியாக வச்சிடலாம். இல்லை என்கிட்ட ஒரு மினிமம் பல்கான கோல்டு சேர்ந்துருச்சு, வீட்டில் வைக்க சேஃப்டி இல்லைன்னு நினச்சிங்கன்னா லாக்கரில் வைங்க. லாக்கரில் வைக்கிறது கூட ஒரு தடவை லாக்கர் மிஸ் ஆயிடுச்சுன்னா பேங்க் வந்து அந்த நீடு ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு கூட சொல்கிறாங்க. இன்னொரு ஐடியாஸ் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு குறிப்பிட்ட நகை இருக்குது, ஆனால் அதை நான் சேஃப்டியாக வைக்கணும், நாளைக்கு அது பேங்க்லேருந்து மிஸ் ஆனால் பேங்க் வந்து அது பொறுப்பு ஏற்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அடகு மாதிரி வச்சுருங்க. அடகு மாதிரி வச்சுட்டு அந்த அடகுக்கு வந்த காசு இருக்குது பாருங்கள், அதை தூக்கி எஃப்டி போட்டு எஃப்டி ஆர்டியில் போட்டு வச்சுட்டு வட்டி வரும் பாருங்கள், அந்த வட்டியை மட்டுமே எடுத்து எடுத்து நீங்கள் உங்கள் நகை கட்டிக்கிட்டே வரலாம். அப்படி கட்டும்போது வட்டிக்கு நான் மாதம் மாதம் கரெக்டாக காசு கட்டிட்டு வந்தோம்னா வட்டியில் வட்டி வந்து கம்மி பண்ணிக்கிட்டே வருவாங்க. அசல் வந்து நமக்கு கட்டிக்கிட்டே வரோன்றதுனால வட்டி கம்மியாகும். அப்படின்போது இந்த காசு எடுத்து கட்டும்போது நகையை நம்ம திருப்பிடலாம், நமக்கு ஒரு பல்கான அமௌண்ட்டும் நிச்சயமாக கிடைக்கும். அதேமாதிரி அந்த நகை தொலைஞ்சிச்சுன்னா பேங்க் நிச்சயமாக பொறுப்பு ஏற்றே ஆகணும். இது வந்து லாக்கரில் இருந்த நகை இல்லை, நம்ம அடகு வச்ச நகை. அடகு வச்ச நகைக்கு பேங்க் பொறுப்பாகி தான் ஆவாங்க, பொறுப்பு சொல்லி தான் அவங்க தீரணும். அதனால அந்த மாதிரி இது கூட பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து ஒரு தடவை பேங்க்கில் வச்சு அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. அப்புறமேட்டு பேங்க் வந்து நாங்கள் லாக்கருக்குலாம் பொறுப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. அது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு, என்னடா இப்படி ஆயிடுச்சுன்ட்டு. அன்னையிலேருந்து நான் யோசிக்க ஆரம்பிச்சது, ஒரு பல்கான நகை வச்சுருந்தேன்னா போய் அடகு வச்சுருவேன். அடகு வச்ச காசை ஒரு வருஷம், நான் வந்து எஸ்பிஐ பேங்க் தாங்க யூஸ் பண்ணுறேன். அங்கே வந்து மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும்லாம் ஆர்டி எஃப்டிலாம் ஓப்பன் பண்ணி தராங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே வட்டியை மட்டுமே வாங்கி கட்டி நகையை திருப்பிடலாம். அப்படின்னும்போது மொத்த காசு நம்ம கையில் நீட் நிச்சயமாக நிறையா இருக்கும். அந்த காசை நீங்கள் அடுத்து எதில் இன்வெஸ்ட் பண்ணலான்றது உங்களுக்கு ஒரு பிளானிங் நிச்சயமாக இருக்கும். காசு வர்றதான் கஷ்டம், ஆனால் அது செலவு பண்ணுறதுக்கு நிறைய கஷ்டம் நமக்கு இருக்குது. மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேங்க. அதனால் இந்த வருஷம் ஓரளவுக்கு எய்ம் பண்ணி சேவ் பண்ணவும் ஆரம்பிங்க. அது எதுக்கு சேவ் பண்ணுறது கொஞ்சம் கரெக்டாக பிளான் பண்ணி செலவு பண்ணுங்கள். Thank you.